கொஸ்டின் நம்பர் நைன், ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்னை பதினேழால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி காண்க. ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்னை பதினேழால் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி என்ன அப்படிங்கறதான் கேள்வி. நமக்கு என்ன தெரியும்? ஏ கான்குரன்ஸ் டு பி மட்டு என் அப்படின்னு எடுத்தோம்னா இந்த ஏவை என்னால வகுக்கும் போது, அதான் இங்க போட்டிருக்கேன், ஏவை என்னால வகுக்கும் போது இந்த கோஷன்ட், அதாவது ஈவை பத்தி எல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மட்டு எடுக்கும்போது நமக்கு கிடைக்க வேண்டியது இந்த மீதியை பத்தி தான் நம்ம கவனிக்கணும். ஸோ அந்த மீதி என்ன கிடைக்கும்? பி. அதான் இங்க போட்டிருக்கோம். ஸோ ஏங்கிறது பிக்கு கிட்டத்தட்ட சமமாகும் எப்போ மட்டு எண் எடுக்கும் பொழுது. பண்ணலாம். இங்க ரெண்டினுடைய அடுக்கு எண்பத்தி ஒண்ணு, இதை வந்து ரெண்டு ரெண்டு எடுத்துட்டு எண்பத்தோரு டைம் ரெண்டை போட்டு நம்ம கண்டுபிடிக்கிறதெல்லாம் வந்து நம்மளால இப்போதைக்கு முடியாது. ஸோ டைம் இழுக்கிறோம். அதனால நம்ம என்ன பண்ணணும், மட்டு ஒருங்கிசைவு அப்படிங்கிற அந்த டாபிக்கு கீழே இதை நம்ம சால்வ் பண்ணணும். ஸோ ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒண்ணுங்கிறத நம்ம எப்படி எழுதுவோம்? ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல்ட்டு எண்பத்தோரு டைம் போடணும். போட்டு எல்லாத்தையும் பெருக்கி பார்த்து அதை பதினேழால வகுத்து கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ரொம்ப டைம் எடுத்துரும். ஸோ அதுக்காக நம்ம மேத்தமெட்டிஷியன்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, மட்டு அப்படிங்கிற அந்த செயல்பாட்டை நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மட்டு என்ன எடுக்கணும், அந்த மட்டுல பதினேழால தானே வகுக்கிறோம். அப்ப இங்க என்னங்கிறது தானே அந்த வகுக்கிறதா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம், மட்டு பதினேழு எடுத்துக்கலாம். சரி, இப்ப பாருங்க, மட் மட்டு ப ஏழு எடுக்கிறீங்க. இப்ப இப்ப மட்டு பதினேழுன்னு எடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த மீதி என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, that is ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு ஜீரோ ஒன் டூ த்ரீ அப்படின்னு ஆரம்பிச்சு ஸோ பதினாறு வரைக்கும் உங்களுக்கு என்ன கிடைக்கும், அதனுடைய மீதியா, அதாவது அதுக்கு சமமா இருக்கும். That means நான் என்ன சொல்ல வரேன்னா, that is இப்போ நீங்க ரெண்டு அப்படின்னு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ரெண்டு வந்து ஸோ மட்டு பதினாறு பதினேழு பண்றீங்க. இப்போ மட்டு பதினேழு பண்றீங்க. இப்போ வந்து ரெண்டை வந்து நீங்க என்ன பண்றீங்க, பதினேழால வகுக்கிறீங்க. இது வகுக்க முடியாது. ஏன் ஏன் வகுக்கு இது வகுக்கவே தேவையில்லை. ஏன் இப்படி வகுக்க தேவையில்லைன்னா, ஏன்னா உங்களுக்கு மீதியிலேயே ரெண்டு கிடைச்சிருது. அதனால நீங்க அதை நீங்க என்னன்னு போட்டுக்கலாம், இது வந்து ரெண்டுக்கே தான் கான்ஃபரன்ஸா இருக்கும். அப் ஓகே, அடுத்து இங்க பாருங்க. ஸோ ரெண்டு அடுக்குல வந்து எண்பத்தொன்னு இருக்குன்னா நான் இப்போ ரெண்டு அடுக்கு ரெண்டுன்னு எடுக்கிறேன். இது ஆக்சுவலா ரெண்டு அடுக்கு ஒண்ணு, இது ரெண்டு அடுக்கு ரெண்டுன்னு எடுக்கிறேன். பாருங்க, ரெண்டு அடுக்கு ரெண்டு எடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும், ரெண்டு அடுக்கு ரெண்டு அப்படிங்கிறது என்னது, ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு தானே. இப்ப இந்த நாலும் பாருங்க அந்த மீதியில இங்க இருக்கும். அதனால நம்ம இதுவும் என்னதான் நாலுக்கு வந்து மட்டு பதினேழாக இருக்கிறது. ஸோ அப்ப அதுவும் நம்ம போட தேவையில்லை. இப்ப ரெண்டு அடுக்கு மூணு எடுத்து பாருங்க என்ன கிடைக்கும், ஸோ எட்டு. ரெண்டு அடுக்கு மூணுங்கிறது ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, that is equal to எட்டு. எட்டும் அந்த பதினாறுக்குள்ள தான் இருக்கு, அந்த எட்டும் அந்த பதினேழு மீதிக்குள்ளதான் இருக்கு. அப்ப எட்டுன்னு போட்டு நீங்க என்ன பண்ணணும், மட்டு பதினேழு அப்படின்னு போடணும். ஓகே தானே? இந்த ப்ராசஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுதா? அப்ப அடுத்து நம்ம என்ன எடுக்கலாம், ரெண்டின் அடுக்கு நாலு எடுக்கும். நான் ரெண்டின் அடுக்கு நாலு என்னது, ஸோ ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு. அப்போ மொத்தம் நாலு டைம் பெருக்கும்போது பதினாறு கிடைக்குது. அப்ப இங்க என்னது, பதினாறுக்கு வருது. அப்ப கடைசி நம்பரை ரீச் பண்ணியாச்சு. ஸோ மட்டு பதினேழு. அப்ப ரெண்டு ரெண்டுக்கு நாலு அப்படிங்கிறது எதை கொடுக்குது, பதினாறு கொடுக்குது. ஓகே, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த மீதியில பதினாறு வரைக்கும் முடியுது. சப்போஸ் இந்த பதினேழு அப்படின்னு ஸ்டார்ட் ஆயிருந்தா அந்த பதினேழை விட இந்த பதினாறு எவ்வளவு கம்மியா இருக்கு, that is minus ஒன்னு கம்மியா இருக்கு. அப்ப இந்த பதினேழுடன் இந்த பதினாறானது மைனஸ் ஒன்னு ஒருங்கிசைவு பெற்றிருக்கு இல்லையா? அதை தான் நம்ம என்னன்னு எழுதணும்னா ரெண்டின் அடுக்கு நாலு என்பது ஒருங்கிசைந்துள்ளது எதனுடன் மைனஸ் ஒன்னு எப்போ மட்டு பதினேழுடன் இருக்கும் பொழுது. இப்ப இந்த பதினாறை தான் நான் மைனஸ் ஒன்னா மாத்திருக்கேன் எப்போ மட்டு பதினேழு எடுக்கும் போது. ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சாதான் அடுத்து நம்ம லீட் பண்றது ஈஸியா இருக்கும். இப்போ நம்மளோட கேள்வியில என்ன கேட்டிருந்தாங்க, ரெண்டினுடைய அடுக்கு எண்பத்தி ஒண்ணுங்கிறது எந்த நம்பர் கூட மட்டு பதினேழுடன் ஒருங்கிசைவு பெற்றுள்ளது. That is ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒண்ணுன்னு வர நம்பரை பதினேழால வகுத்தனா ஸோ மீதி என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதா நம்மளோட கேள்வி.
அப்ப இங்க நம்ம கிட்ட என்ன இருக்கு? நாலு இருக்கு. பட் நம்மளுடைய கேள்வியில எண்பத்தி ஒண்ணு தானே இருக்கு. இப்ப நாலு எப்ப எண்பத்தி ஒன்னா மாறும்? That is இப்ப நாலு கூட ஸோ இருபதால பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? எண்பது கிடைக்கும். அது கூட நீங்க என்ன பண்ணணும்? ஒன்னை வச்சு கூட்டணும், அப்படிதானே? சரி, அப்ப இது ஒன்னை வச்சு கூட்டணும். அப்ப என்ன பண்ணணும்? ஸோ ரெண்டின் அடுக்கு எண்பதுன்னு பண்ணிட்டு ரெண்டின் அடுக்கு ஒன்னுன்னு பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? ரெண்டின் அடுக்கு எண்பது பிளஸ் ஒன்னான ரெண்டின் அடுக்கு எண்பத்தி ஒன்னு கிடைக்கும் தானே? ஸோ அதை தான் நான் இங்க பண்ண போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? நாலை வந்து இருபதால பெருக்கணும். ஸோ நான் ரெண்டின் அடுக்கு நாலு அப்படிங்கிறத என்ன பண்ண போறேன்? இருபதால அடுக்கு உயர்த்த போறேன். அப்ப அது உயர்த்துனா அது கான்குரன்ஸ் டு மைனஸ் ஒன்னையும் நம்ம ரெண்டு பக்கமும் அதை செய்யணும். இருபதால அடுக்கு உயர்த்துங்க. அப்ப என்ன கிடைக்குது? That is மட்டு பதினேழுன்னு போட்டுக்கோங்க. இப்ப நாலு ரெண்டு எண்பதுன்னு தெரியும். நாலு ரெண்டு எட்டு, ஸோ எண்பதுன்னு வந்துருதா? அப்ப நான் ரெண்டின் அடுக்கு எண்பது சமம். இப்ப மைனஸ் ஒன்னினுடைய அடுக்கு என்ன இருக்கு? ஸோ இரட்டைப்படை நம்பரான இருபது, ரைட். அப்படி இருந்துச்சுன்னா மைனஸ் ஒன்னை நீங்க இரட்டைப்படை எண்ணிக்கையில திரும்ப திரும்ப மைனஸ் ஒன்னு மைனஸ் ஒன்னு இருபது டைம் போட்டு பெருக்குனாலும் நமக்கு என்னதான் விடை கிடைக்கும்? பிளஸ் ஒன்னு தான் கிடைக்கும். அப்ப நம்ம என்ன எழுதணும்? பிளஸ் ஒன்னு அப்படின்னு போட்டு இது வந்து மட்டு பதினேழுக்கு ஒருங்கிசைவாக இருக்கிறது. நெக்ஸ்ட் இப்ப நமக்கு என்ன எண்பத்தி ஒண்ணு வரணும். அப்ப ரெண்டின் அடுக்கு எண்பது கூட ரெண்டின் அடுக்கு ஒன்னை பெருக்குங்க. ஸோ இப்போ அதே தான் இங்கேயும் பண்ணணும். ஸோ ஒன்னு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு ஒன்னுன்னு பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? ஸோ மட்டு பதினேழுன்னு போடுங்க. ரைட். இப்போ பாருங்க, ரெண்டின் அடுக்கு எண்பது பிளஸ் ஒன்னு என்னது? எண்பத்தி ஒன்னு. இது வந்து எதுக்கு கான்குரன்ஸா இருக்கு? ஸோ ரெண்டுக்கு கான்குரன்ஸா இருக்கு. ரெண்டு அடுக்கு எண்பத்தி ஒண்ணுங்கிறது மட்டு பதினேழை பொறுத்து ரெண்டிற்கு என்னது? மட்டு ஒருங்கிசைவாக இருக்கிறது. ஸோ நம்மளுடைய விடை என்னது? இது ரெண்டு. ஸோ ரெண்டு இருக்குதான் ரெண்டின் அடுக்கு.